ஆனா ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நாங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுகிறோம்? எங்கட நோய்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாவு மர்தாகும் பிஸ்ஸதகா, உங்களோட நோயாளிகளுடைய நோய்களுக்கு நீங்க சதகாவை கொண்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எவ்வளவு முக்கியமான ஒரு ஹதீஸ்ண்டா, இந்த ஹதீஸுக்கு கீழே ஏராளமான சம்பவங்கள். சதகாவுடைய விடயத்தை ஒரு குத்பாவில மாத்திரம் பேசிவிட முடியாது. ஆனா சுருக்கமாக ஒரு சில விடயங்களை மாத்திரம் இந்த குத்பாவில நான் ஞாபகப்படுத்துகிறேன். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் ஒரு பெரிய ஒரு முஹத்திஸ், பெரிய ஒரு முஹத்திஸ். இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் இடத்துல ஒருத்தர் வந்து சொல்றாரு, 7 வருஷங்கள் என் காலில் இருந்து சீல் சலம் கொட்டுது, சுஜூத் செய்யோடு சரியான கஷ்டமாக இருக்குது, சரி கஷ்டப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன், என்ன செய்யறதுன்னு விளங்குதில்ல, எடுக்காத மருந்து இல்ல, செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்ல, எல்லாம் செஞ்சாச்சு, எதுவுமே ஆன்சர் இல்ல. சொன்னாங்க அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு இந்த ஹதீஸுடைய உங்களோட நோய்களை சதகாவை கொண்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹதீஸை வைத்து சொல்கிறார்கள், ஒரு ஊருக்கு போங்க, ஒரு ஊரை தேடி போங்க, எந்த ஊர்ல தண்ணி குடிக்கிறதுக்கு வசதி இல்லையோ, எந்த ஊர்ல ஏழைகள் அதிகமாக இருந்து தண்ணிக்காக கஷ்டப்படுகிறார்களோ அந்த இடத்துல போய் ஏழைகள் தாராளமாக அருந்துற மாதிரி ஒரு கிணத்தை தோண்டுங்க, ஏழைகள் சந்தோஷமாக அந்த கிணத்துல நீர் அருந்தட்டும், அப்படியான ஒரு சேவையை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அந்த மனிதரை அனுப்பி வைக்கிறார்கள். என்ன ஆச்சரியம், அவர் அந்த வேலையை செய்கிறார். சுப்ஹானல்லாஹ், அப்படியே அவருடைய 7 வருட நோய் எங்க போனது கிடையாது. ஜாவு மர்வாகும் பிஸ்ஸதகா, சதகாவை கொண்டு உங்களோட நோயாளிகளுடைய நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, உங்களோட நோய்களை குணப்படுத்திக்கோங்க சதகாக்களை கொண்டு. ஒரு சம்பவம், ஒரு ஷேக் சொல்லுகிறார், இந்த அளவுக்கு ஒரு புள்ள திடீரென்று கோமா ஸ்டேஜுக்கு போயிருச்சு, திடீரென்று கோமா ஸ்டேஜுக்கு போயிருச்சு. பாப்பா தடமாறுகிறார், சின்ன சின்ன பல சதகாக்களை செய்கிறார். சுப்ஹானல்லாஹ், சதகாவை நோய்க்காக செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஏண்ட இந்த புள்ளன நோயை நீ குணப்படுத்து என்று சொல்லி அந்த எண்ணத்தோட நீங்க சதகா செய்யுங்க, அதிகமாக சதகா செய்யுங்க, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி சதகா செய்யுங்க. இவர் பார்க்கிறார், புள்ள அப்படியே கட்டில தான் இருக்குது. இப்ப இந்த ஷேக் சொன்னாரு, நீங்க இன்னும் அதிகமாக கொடுங்க, உங்களோட எந்த அளவுக்கு சொத்து இருக்குதோ அந்த அளவுக்கு அதிகமாக சதக்கா கொடுங்க என்று சொல்லி அந்த மனிதர் அவருடைய வாகனத்தில நிறைய பார்சல் பேக்கேஜ்களையும் நிறைய குர்பான்களையும் வாகனங்களை ஏற்பாடு பண்ணி அந்த ஏழை ஊர்களுக்கு போய் அது அவர்களுடைய கையில கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய கண்ணால மாலை மாலையாக கண்ணீர் கொட்டு.
இவர் நினைத்துக் கொண்டார், அல்ஹம்துலில்லாஹ் கபூலியத். கால் பண்ணி கேட்கிறாங்க, கோமால இருந்த புள்ள கட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கு. இது நடந்த உண்மையான சம்பவம், உண்மையான சம்பவம். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதீஸுடைய கருத்து அதுதான். சதகா, நோயாளிகளை சதகாவை கொண்டு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.